புரட்சி தலைவி அம்மா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகிய இருபெரும் ஆளுமைகளின் மறைவுக்கு பிறகு வரும் முதல் தேர்தல் என்பதால் தமிழகத்தின் 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்திய அளவில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசியலை வழிநடத்திய இரு பெரும் துருவங்கள் மறைவினை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப புதிய ஆளுமைகள் தங்களை தொடர்ந்து தயார்படுத்தி வந்த நிலையில் தங்கள் திறமைகளை சோதிக்கும் ஒரு களமாக இந்த பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்த இருக்கிறார்கள். மக்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் 39 மற்றும் புதுச்சேரியில் ஒரு பாராளுமன்ற தொகுதி என்று மொத்தம் 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற இருக்கும் இந்த தேர்தல் யுத்தத்தில் ஒவ்வொரு கட்சியினரும் தங்கள் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தப் போகிறார்கள், அந்த வேட்பாளருக்கு உள்ள சாதக பாதகங்கள் என்னென்ன, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய இருக்கிறது இந்த நிகழ்ச்சி தொகுப்பு. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒன்றான திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பற்றி முதலில் காண்போம். திருநெல்வேலி மக்களவை தொகுதி 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் திருநெல்வேலி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கிறது. 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து 7,49,127 ஆண் வாக்காளர்களும் 7,77,452 பெண் வாக்காளர்களும் 64 மூன்றாம் பாலினத்தவர்கள் வாக்காளர்களுமாக மொத்தம் 15,26,643 வாக்காளர்கள் இத்தொகுதியில் இருப்பதாக ஜனவரி 31, 2019 அன்று தமிழக தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் மூலம் தெரிய வருகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட KRP Prabhakaran 3,98,139 வாக்குகளும், திமுக சார்பில் போட்டியிட்ட தேவதாச சுந்தரம் 2,72,040 வாக்குகளும், தேமுதிக சார்பில் போட்டியிட்ட சிவானந்த பெருமாள் 1,27,370 வாக்குகளும் மற்றும் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் MP Ramasubbu 62,863 வாக்குகளும் பெற்றனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய அரசியல் கட்சிகளின் சார்பில் திருநெல்வேலி மக்களவை தொகுதிக்கு நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கும் வேட்பாளர்களை பற்றி இப்போது விரிவாக பார்ப்போம். இதுவரை நடைபெற்ற 16 மக்களவை தேர்தல்களில் 7 முறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது.
2014ஆம் ஆண்டு நடைபெற்ற கடந்த தேர்தலின் போது இந்தியா முழுவதும் பாஜகவின் பிரதமர் வேட்பாளரான மோடி அலைவீசிய போதும் சிறந்த நிர்வாகி குஜராத்தின் மோடியா இல்லை தமிழகத்தின் இந்த லேடியா என்ற கோஷத்துடன் 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தலைமையிலான அதிமுக 37 இடங்களை கைப்பற்றி நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களது மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பங்களினால் சின்னம்மா என்று அழைக்கப்படும் திருமதி வி.கே. சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கினை பெற்றிருப்பதும் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து இருப்பதும் இந்த தேர்தலில் அம்மா அவர்களால் நேரடியாக எதிர்க்கப்பட்ட பிஜேபி மற்றும் பாமகவுடன் தற்போதைய இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதும் பழைய கால அதிமுக கணக்குகளை நிச்சயமாக மாற்றி எழுத இருக்கிறது என்று கூறுகிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். அதிமுக சார்பில் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளராக இருக்கும் ஜெரால்ட், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளராக இருக்கும் AK Srinivasan, அமைப்பு செயலாளர் முன்னாள் MP Manoj Pandian ஆகியோரில் ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திருமதி வி.கே. சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தலைமையில் செயல்படும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா, அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் RP Adithan, மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் மைக்கேல் ராயப்பன், நெல்லை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் SSN Chockalingam ஆகியோரில் ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பாஜக கட்சிக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் தென்சென்னை, திருப்பூர், மதுரை, சிவகங்கை, கன்னியாகுமரி ஆகிய 5 இடங்களை கேட்டுப்பெற பாஜக தரப்பு ஆர்வமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் மாற்றங்கள் ஏற்படுமாயின் திருநெல்வேலி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரனை நிறுத்த அக்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மதிமுக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்திருக்கும் திமுக திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் தாமாகவே போட்டியிடும் பட்சத்தில் அக்கட்சியின் வள்ளியூர் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் வள்ளியூர் சேர்மனுமான ஞான திரவியம் அல்லது அவரது மகன் முன்னாள் MLA அப்பாவு, திமுக ராதாபுரம் ஒன்றிய கழக செயலாளர் VSR Jagadish ஆகியோரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு இத்தொகுதி ஒதுக்கப்படும் பட்சத்தில் காங்கிரஸ் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், 2009ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்த ராமசுப்பு ஆகியோரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி சார்பில் வழக்கறிஞர் சிவகுமார் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. வேட்பாளர் அறிவுக்கு பின் ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களை பற்றியும் அக்கட்சிகளுக்கு உள்ள வெற்றி வாய்ப்புகளை பற்றியும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் விளக்கமாக காண்போம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.